ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்களா? இது வந்து முத்துநகர் பீச்சுக்கு தூத்துக்குடியில் இருக்க. அங்கே மூணு நாள் கண்காட்சி நடக்குது. அங்கெல்லாம் போக போது நல்லா கலர்ஃபுல்லாக பட்டம் வச்சுட்டு இருந்தாங்க. நானும் பொண்ணு தவளைன்னு நினச்சோம். அம்மா சொன்னாங்க மீனுன்ட்டு.
இது
என்னதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் போகும்போது முத்துநகர் பீச்சில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எல்லாருமே பட்டத்தை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே பட்டத்தை பார்க்க தான் வந்திருந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. ஜாலியாக இருந்துச்சு. இந்த வீல் பட்டத்தை பாருங்களேன், அழகாக அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுட்டு இருக்குது. நானும் தம்பியும் அதை தொடுறதுக்கு போனால் அப்போ அம்மா சொல்லிட்டாங்க, அதில் கயிறு இருக்குது, ரொம்ப கிட்ட போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் இங்கேருந்து வீடியோ எடுத்திருக்காங்க. நாங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தோம். அங்கே வந்து நாங்கள் இங்கிட்டு வரும்போது அது அங்கிட்டு போகுது, நாங்கள் அங்கிட்டு போகும்போது அது இங்கிட்டு வந்துச்சு. கடைசியில் எங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கிடச்சிருச்சு. பட்டமெல்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. அக்டோபஸ் பட்டமெல்லாம் இருந்துச்சு. இந்த ஃபிஷ் பட்டம் கீழே இறங்கறதுக்கு ஆரம்பித்த உடனே அக்டோபஸ் பட்டம் மேலே போயிருச்சு. அக்டோபஸ் பட்டம் வந்து சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் கீழே இறக்கிட்டாங்க. அதோட கலர்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ப்ளூ, அடுத்து ஒயிட் மாதிரியெல்லாம் நிறைய இருந்துச்சு கலர்ஸ். கீழே இறங்கின.